புதுச்சேரி வீராம்பட்டினத்தில் சாமி வேடம் அணிந்து காணிக்கை கேட்டவர் கரும்பால் அடித்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கொலை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்து தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுகா கீரபாளையம் நரிக்குறவர் காலனியை சேர்ந்தவர் வெள்ளிமலை. அறுபது வயதான இவர் புதுவை வீராம்பட்டினத்தில் நடந்த தேர் திருவிழாவிற்கு வந்துள்ளார். நேற்றிரவே புதுவை வந்த அவர் சுவாமி வேடம் அணிந்து கொண்டு முகத்தில் கலர் பவுடர் பூசியபடி அவ்வழியே செல்லும் பொதுமக்களிடம் காணிக்கை கேட்டுக் கொண்டிருந்த போது அவ்வழியாக வந்த வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த நாராயணசாமி மகன் அஜித்குமார் என்பவரிடமும் வெள்ளிமலை காணிக்கை கேட்டுள்ளார். அப்போது அஜித்குமார் வெளியூரில் இருந்து வந்து என்னிடமே காணிக்கை கேட்கிறாயா என்று மிரட்டியுள்ளார். அப்போது இருவருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதம் முற்றியதில் ஆத்திரமடைந்த அஜித்குமார் அருகே இருந்த கரும்பு ஜூஸ் கடையில் இருந்த கரும்பை எடுத்து வெள்ளிமலையை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்தார். இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக உயிருக்கு போராடிய வெள்ளிமலையை மீட்டு சிகிச்சைக்காக அரியாங்குப்பம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போது வெள்ளிக்கணுவை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து போலீசார் புவனகிரி கீரப்பாளையத்தில் உள்ள வெள்ளிமலையின் குடும்பத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அவரது மகன் மாவீரன் புதுச்சேரி வந்து பின்னர் இந்த சம்பவம் குறித்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அஜித்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். வீராம்பட்டினம் தேர் திருவிழாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்த நேரத்தில் சாமி வேடம் அணிந்து காணிக்கை கேட்ட ஒருவரை வாலிபர் ஒருவர் அடித்தே கொலை செய்த சம்பவம் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் குற்றவாளியான அஜித்குமார் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil News Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.